அனைவருக்கும் வணக்கம். அந்த உயிலின் மரணம் அப்படிங்கிற இந்த கதை வந்து, உயில் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் தன்னுடைய மரணத்துக்கு பிறகு தனது சொத்துகள் எல்லாம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வைக்கிறத அந்த பத்திரம், சொத்து பத்திரம், அதை உயில் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இந்த கதையில வேணுகோபாலன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் வருகிறது. அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதாபாத்திரமாக கட்டமைக்கப்படுகிறது. தன்னுடைய ஆஹ் கடைசி அந்திம காலம், சாக போற அந்த கடைசி நாட்களை ஒவ்வொரு நாளும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக மரணத்தை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஏன்னா அவருக்கு ஒரு இதய நோய், இதயம் பலவீனமா இருக்கிறதுனால எப்ப வேணாலும் அவர் இறந்து போகலாம் அப்படிங்கிற நிலையில அவர் ஒவ்வொரு நாளுமே இதயம் எப்ப நின்று போகுமோ அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தன்னோட இயல்பான வாழ்க்கையே தொலைச்சிட்டு ஒரு செயற்கையான மரணத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கார். ஒரு நாய் ஒரு கல்லை எடுத்து எரியக்கூடியவனை பார்த்து எப்படி பயப்படுமோ அப்படி இந்த இதயம் எப்ப வலிக்குது, எப்ப நின்று போகுது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்த காலங்களை நினைச்சு பார்க்குறாரு. அந்த உயிர்ல அவர் என்னெல்லாம் எழுதி வச்சாரோ, யாருக்கெல்லாம் எழுதி வச்சாரோ, அவங்க எல்லாம் இறந்து போன பிறகும் அவர் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். கடைசியில அந்த உயிலுக்கு தேவையே இல்லாம போது அந்த உயிலை தீயோட கொளுத்துறார். அதான் ஒரு உயிலின் மரணம் அப்படின்னு சொல்லி இந்த கதை. இந்த கதையில வரக்கூடிய இந்த வேணுகோபாலன் அப்படிங்கிறவர் வந்து ஆஹ் ஊர் ஊராக இந்தியா முழுக்க சுத்தக்கூடிய ஒரு கமிஷன் ஏஜென்ட். அவர் வந்து பல மொழிகளையும் பேசுவார். ஆங்கிலம் தவிர இந்திய பாஷைகள் பலவற்றையும் ரொம்ப எளிதா பேசுவாரு. எல்லார்ட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடியவர். எல்லாரையும் தன் கருத்துக்களை ஏற்கக்கூடிய ஒரு பக்குவம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா இவருக்குன்னு எந்த கொள்கையும் இல்லை. அவர்களுடைய பேச்சிலே அவங்களோட வழியிலே போயிட்டு அவங்கள கடைசியில தன்னோட வழிக்கு கூட்டிட்டு வர்றது அப்படின்னு பல வகையான பொருள்களை விற்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாக பல ஊர்களை சுத்தி வரக்கூடிய ஒரு மனிதராக இருந்தவர். ஒரு நாள் திடீர்னு ஏற்பட்ட இந்த இதயம் ஆஹ் வலி காரணமாக மருத்துவரை அனுப்பும்போது மருத்துவர் இந்த ரகசியத்தை போட்டு உடைக்கிறார். எத்தனை நாளுக்கு ஒரு உயிரோடு இருப்பான்னு தெரியாது, ரொம்ப வேகமா இறந்து போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இது அவருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு அவரு அவருடைய மனைவிக்கு தனியா சொல்றாரு. ஆனா இவரு கேட்டுட்டார். கேட்டதுல இருந்து ஒவ்வொரு நாளும் இவர் மரணத்தை எதிர்நோக்கியே காத்திருக்கிறார். தன்னுடைய பழைய வாழ்க்கையை தொலைச்சிட்டாரு. இவருக்கு இன்னொரு நிலையில இந்த மனைவி அவர் மேல அன்பா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இன்னொரு பெண்ணுடனும் அவருக்கு தொடர்பு இருக்கிறது, உறவு இருக்கிறது. அதனால அவர் தன்னுடைய இரண அந்த மரணத்தை பத்தி பல நேரம் நினைச்சு பார்ப்பார். நான் இறந்துட்டேன் அப்படின்னா யாரெல்லாம் வருவாங்க, என்னுடைய மகன், ஆஹ் மகள், அவனுடைய பேரன் பேத்திங்க இவங்கெல்லாம் வருவாங்க. எப்படிலாம் அழுவாங்க, என்னெல்லாம் சொல்லி அழுவாங்க அப்படிலாம் நினைச்சு பார்க்குறாரு. என்னுடைய மனைவி எப்படி அழுவா. அதே நேரம் இந்த உறவுக்கார பெண், இவர் தவறான முறையில ஒரு பெண்ணுடன் உறவு வச்சிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அவ வருவா, அவளை யாருக்குமே தெரியாதே, ஓரத்துல இருந்து இவ அழுதுகிட்டு இருப்பாளே, இப்படிலாம் பலவாறு நினைச்சு பார்க்குறாரு. ஆனா காலம் வந்து எப்படிலாம் இவரை சோதிக்குது அப்படின்னு பாரு. இவர் இறந்து போயிடுவாருன்னு சொன்ன அந்த மருத்துவர் இரண்டு ஆண்டுகளை இறந்து அவருடைய சவ ஊர்வலம் அந்த வீதியில போறதை அவர் பாக்குறாரு. இவருடைய மனைவியும் இவருடைய அந்த உறவு வைத்திருக்கக்கூடிய பெண்ணும் தன்னுடைய மரணம் குறித்து அவர் சொல்லும் போது அவங்க ரெண்டு பேரும் சொன்ன ஒரே டைலாக், ஒரே வசனம் என்ன அப்படின்னா, நீங்க சாகிறதுக்கு முன்னாடியே நாங்க மாங்கல்யத்தோட போயிடணும் அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேரும் சொன்னது. சொன்னது மாதிரியே ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இந்த வேணுகோபாலுடைய மனைவியும் இறந்துட்டாங்க. இவர் ஆசை வைத்து அந்த உறவு கொண்டிருந்த அந்த பெண்ணும் இறந்து போயிட்டாங்க. இவருடைய மகனும் நாற்பத்தஞ்சு வயசுல ஏதோ ஒரு நோயால இறந்து போயிட்டாங்க. இவருடைய மகள் அவளும் ஆறாவது குழந்தை பிரசவத்தின் போது இறந்து போயிட்டாங்க. அப்ப இவருக்குன்னு சொந்தம் அப்படின்னு யாருமே இல்லை. இப்ப அந்த இடிந்த பாலடைந்த அந்த வீட்டுல வாடகைக்காக ஆஹ் ஒண்டு குடித்தனம் அப்படின்னு சொல்ற மாதிரி தங்கி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் இவரை பாத்துக்கிறாங்க. இவருக்கு அந்த வீட்டுல தேவையான உணவு கொடுக்கறது, பால் தண்ணி கொடுக்கறது, இவருடைய தேவையை பார்த்து கொள்வதற்கு சுப்பம்மாள் அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. இப்ப இவங்க அந்த அவருடைய மனைவி இருந்த காலத்துல இருந்து வேலைக்கு இருந்தாங்க. அவர் வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அப்ப இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நிறைய கதை சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய கதைகளை பாதி பாதியா நிறுத்திடுவார். அதனுடைய தொடர்ச்சியை மறுநாள் குழந்தைங்க கேட்குங்க. இப்ப இந்த மாதிரி அவருடைய கடந்த காலத்தை அசை போடுவதாகவே இந்த கதை இருக்கிறது. கதையின் நிறைவாக இவருடைய அந்த உயில் அதை தேடி கண்டுபிடிச்சு அவர் எடுக்கிறாரு. எடுத்து அந்த உயில்ல இருக்கிறதெல்லாம் படிக்கணும்னு முயற்சி பண்றாரு. கண்ணு சரியா தெரியாதனால அரைக்குறையா தான் தெரியுது. அது ஒரு வழியா படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு யோசிச்சு பாக்குறாரு, இந்த உயில்ல நம்ம யாருக்கெல்லாம் எழுதி வச்சிருந்தோமோ எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இந்த வீட்டை நம்ம யாருக்கு எழுதி வைக்கிறது, நமக்கு அப்புறம் அந்த வீடு யாருக்கு போய் சேரும் அப்படின்னு அவர் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்க்கும்போது சொந்தங்கள்னு யாருமே இல்லை, பேசாம நம்மளை பாத்துக்கிற கூடிய இந்த சுப்பம்மாளுக்கு எழுதி வச்சிருமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறம் வேணாம், அதுக்கு அப்படி எழுதி வச்சா அவங்களுக்கு நேரம் சரியில்லாம போயிடுது, அவங்களும் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி கடைசியில அந்த உயிலை வந்து அவரு தீயில எரிச்சிடுறாரு. இதோட ஒரு உயிலின் மரணம் அப்படிங்கிற அந்த கதை முடியுது. ஆஹ் கையில் இருந்த காகிதங்களை பெட்ரூம் லைட்டில் நீண்டு எரியும் சுடருக்கு மேலே பிடித்தார். காகிதம் சுருண்டு கரிந்து குபுக்கென்று எரிந்தது. எரிகின்ற காகிதங்களை ஒரு கையிலும் மற்றொரு கையில் அந்த ஜுவாலை மீது அந்த வால்கப்பையும் ஏந்தி பிடித்து பாலை சூடாக்கினார் வேணுகோபாலன். தாத்தா என்ன செய்றீங்க? நான் வேணா பாலை சூடு பண்ணி தர்றேன் என்று சொல்லிக்கொண்டே சுப்பம்மாள் வந்தாள். வேணுகோபாலன் அவளை பார்த்து சிரித்தார். அதோட கதை முடியுது.
அப்ப இந்த கதையில மரணத்தோடு ஜெயகாந்தன் மனித உணர்வுகளை ரொம்ப அழகாக பேசுறார். மரணம்னா எல்லாருக்குமே பயம்தான். ஆனா அது எப்போதும் யாருக்காவது ஒருத்தவங்க வந்துதான் தீரும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. ஆனா ஒவ்வொரு நாளையும் அதையே எதிர்பார்த்து இருக்கிறது எவ்வளவு தூரம் ஒரு கோமாளித்தனம், எவ்வளவு பெரிய தவறு. வரும்போது வரட்டும், அது வரைக்கும் நம்ம நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு போறோமே அப்படின்றது மாதிரி ஒரு கதையாக இந்த கதை அமைகிறது. நன்றி.